முன்னாள் அமைச்சர் Jayakumar மகளிருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என கூறியது செய்தியாளர்கள் சந்திப்பில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
அவங்க மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரேவதி நீங்க கேளுங்க. இல்ல, இப்போ NEET டை பொறுத்தவரையில வந்து சூதுவாதிகள், சூழ்ச்சிக்காரர்கள், மக்களை வந்து திசை திருப்பி மக்களை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்வழினா இத்தனை வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா திமுக. மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து யார் திரு காந்தி செல்வன் வந்து மத்திய உள்துறை, மத்திய கல்வி, மத்திய வந்து இணையமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் அன்னைக்கு அந்த பில் இன்ட்ரோடியூஸ் பண்ணலன்னா ஏதோ வந்திருக்காது NEET டை. அப்போ வந்து யார் இது விதையிட்டது, யார் வித்துட்டது, யார் வந்து அதுக்கு வந்து விதை போட்டது, யார் வந்து அதை வந்து தண்ணி ஊற்றி மரம் செடியாக்குது, அதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு எங்களை பொறுத்தவரை ஒரே நிலைப்பாடு தான், அம்மா வழியில NEET தேவையில்லைன்றது தான் எங்களோட நிலைப்பாடு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இவங்க வந்து அதை செய்யறதுக்கு வக்கில்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.